நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது.
sri sankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ராசி பலனை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதற்கு பிறகு இன்னைக்கு என்ன நட்சத்திரத்திற்கான குணங்களை நம்ம பார்க்க போறோங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே தான் ராசிநாதன் செவ்வாய் புதன் வீட்டில் இருக்காரு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கு. ப்ரமோஷனோ இல்லை உங்களுக்கு அப்ரேசலோ இல்லை வந்து உங்களை எதுலையாவது ஒரு விஷயத்துல செலக்ட் பண்ணியிருக்காங்க, அப்படியே ஒரு நல்ல செய்தியை கேட்கலாம். பெண்கள் குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் உண்டு. குடும்பத்தில் சுபம் ஏற்படுவதனால் மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் இருக்கும். தைப்பூசம் அதுவும் செவ்வாய்க்கிழமை வருது. முருகனை போய் பார்க்கறது எவ்வளோ சிறப்பு இல்லையா? ரிஷபராசி நேயர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நமக்கு சிறப்பாகவே அமைகிறது. இன்னைக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதுவும் தைப்பூசத்தன்று செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரியான ஒரு வேண்டுதல் வைக்கலாம். அதுவும் குறிப்பா குழந்தை இல்லாதவர்கள் இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடை செய்வதனால் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். இன்னைக்கு முருகனுக்கு போயிட்டு நீங்க விரதம் இருந்து தைப்பூசத்துல ஒரு 2 பேருக்கு அன்னதானமும் செய்ய முருகன் அருளால் இன்று அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், வேலை தேடுபவர்களுக்கு இன்னைக்கு வந்து நீங்க அதுவும் செவ்வாய் உங்க ராசியில தான் இருக்காரு, புத பகவான் பாக்கியத்துல இருக்கார். ஸோ வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நிறைய கடன்ல இருக்கேன், இந்த பிரச்சனையை நான் எப்படி தீர்க்க போறேன்னு தெரியல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வந்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்துல வந்து நீங்க முருகனை வணங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நரசிம்ம பெருமானை இன்றைய நாளில் நீங்கள் வணங்குறது மிகவும் சிறப்பு. ராகு காலத்தில் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யலாம் அல்லது நரசிம்மருக்கு தீபம் ஏற்றலாம். எடுத்த வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் உங்க வீட்டில் இருக்கிறது மிகவும் விசேஷம். சில குழப்பங்கள் இன்று உங்களுக்கு தீரும். கணவன் மனைவி ஒற்றுமையும் பிரிந்த தம்பதியினரும் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகளும் இன்றைய நாளில் தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பணவரவு நன்றாகவே அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்கள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இன்று நண்பர்களிடத்தில் சில மன கிளேசங்களும் இடம்பெறலாம். தைப்பூசமான இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்குவது சிறப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கலாம். மேலும் இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்கள் குடும்ப ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களையும் பேசி தீர்ப்பது நல்லது. இன்று நரசிம்மருக்கு தீபமேற்றவும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக முடிவடையும். புதிய கடன் முயற்சிகள், புதிய வேலை முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு வெற்றி அடையலாம். செவ்வாய்க்கிழமை தைப்பூசமான இன்று முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. 8ஆம் இடத்தில் குரு பகவானினுடைய சஞ்சாரம் சில தடங்களை கொடுத்தாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு அனுகூலமாக இருப்பார். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக பிரச்சனைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் தீர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றவும். மேலும் இன்று காலை வேளையில் இரு நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனக்லேசங்கள் வந்து போகலாம். புதிதாக திருமணமானவர்கள், திருமணத்திற்காக இருப்பவர்கள் அனைவரும் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு இந்த தைப்பூசம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இன்று சில பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பது முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. தை மாசத்தினுடைய கடைசி செவ்வாயான இன்று இந்த தைப்பூசத்தில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். முருகப்பெருமானை வணங்குவதும் வேல் பூஜை செய்வதும் உங்களுக்கு சிறப்பு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மிகப்பெரிய ஒரு பலத்தை இன்று உங்களுக்கு கொடுப்பார். பிரிந்த கணவன் மனைவியும் ஒன்று சேரலாம். இன்று செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தில் அன்னதானங்கள் செய்வோம். மகர ராசி நேயர்கள். இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடியும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பௌர்ணமி திதி கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு தைப்பூசமான இன்று உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்லபடியாக முடிவடையும்.
கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று தன லாபம் உண்டு. புதிதாக தொடங்கக்கூடிய வியாபாரங்களுக்கு இன்று நல்ல ஒரு அஸ்திவாரத்தை போடலாம். இன்று மனக்குறைகள் இல்லை. உறவினர்களிடத்திலிருந்து வந்த பகை தீரும். உங்களினுடைய பிள்ளைகள் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இரண்டில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் பிள்ளைகளுக்கு நன்மையை தரும். இன்று கும்பராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தில் முருகனை வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மனதில் நிறைவு இருக்கும். அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்று உங்களினுடைய தாய் தகப்பனுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன சிக்கல்கள் தீரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தைப்பூசமான இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்கலாம். மேலும் இன்று மாலை நேரத்தில் அன்னதானங்கள் செய்து முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. 12 ராசிக்கும் இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்று எந்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போறோம் பார்க்கலாம்.
அனுஷம் நட்சத்திரத்தின் பண்பும் அதில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கே கொஞ்சம் ஸ்பார்க் வந்து ஜாஸ்தி. அதாவது படிப்பு அகடமிக்ஸ் அப்படிங்கிறத விட இவங்க வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து நல்ல மனம் படைத்தவர்கள். அவங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு இதயம் இருந்தாலும் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பாங்க. தன்னுடைய வேலைக்காக என்ன பண்ணணுமோ அதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கி பண்ணுவாங்க. மற்றவர்கள் கேட்கும் பொழுது ஐயோ எனக்கு டைமே இல்லையே, எனக்கு இந்த வேலை இருக்கே அந்த வேலை இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கேது தசா நடக்கிறது இல்லையா, இந்த 7 வருஷம், அது கொஞ்சம் நிறையாவே அவங்க மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ முக்கியமான இதை வந்து அவங்க அந்த 7 வருஷம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது முடிவெல்லாம். அண்டு இதை அந்த டைமில் நீங்கள் கல்யாணமோ இல்லை கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ வந்து உங்களுடைய மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ ஓரளவுக்கு ஒரு டிப்ரெஷன் பீரியட்னு கூட சொல்லலாம் அந்த கேது தசா. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே சந்திரனுக்கு வந்து நீங்கள் பிரீத்தி பண்ணுறது நல்லது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனுஷமுமே மகாபெரிவாளினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்காங்க. ஸோ சந்திரனுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாமே வந்து அன்றைக்கி வந்து அவங்க பண்ணுறாங்க. அண்ட் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மைனஸ் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் அவங்க ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கலாம். எப்போவுமே அடுத்தவங்களுக்காக ஒரு நேரம் செலவழிக்கிறத நமக்காகவும் அந்த நேரத்தை செலவு செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் பயனுள்ள தகவல்களை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.